வணக்கம் மக்களே, இது தாய்லாந்து சீரிஸோட செகண்ட் வீடியோ. ஃபர்ஸ்ட் வீடியோ பார்க்காதவங்க நம்ம சேனலில் போய் பார்த்துருங்க. நம்ம புக்கெட்டில் பட்டாங் ரெசார்ட் அப்படிங்கிற ஒரு ஹோட்டலில் தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். இங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, இங்கேருந்து பட்டாங் பீச் அப்புறம் பங்களா ஸ்ட்ரீட் ரெண்டுமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ். அதனால தான் இங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு போன ஸ்பாட் மங்கி கேவ். இந்த பேருக்கும் இந்த இடத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. நிறையா மங்கீஸ் இருக்குது அப்படிங்கிறனால எல்லோரும் இதை மங்கி கேவ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் போகும்போது வெறும் புறா மட்டும்தான் இருந்தது. என் பொண்ணு அந்த புறாக்களோட ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தா. பதினாறாவது நூற்றாண்டில் இந்த கோயில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, கோல்டன் கலரில் ஒரு புத்தர் ஜம்முன்னு படுத்திருப்பார். தாய்லாந்தில் ஒரு விஷயம் நீங்கள் நோட் பண்ணுவீங்க, எங்கே திரும்பினீங்கனாலும் புத்தர் கோயில் பார்க்கலாம். அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, தாய்லாந்து மக்கள் தொண்ணூற்றி நாலு சதவீதம் புத்திசத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. என்னடா இது ட்ரெஸ் அப்படின்னு பார்க்குறீங்களா? தாய்லாந்துக்கு வந்துட்டு தாய்லாந்து ட்ரெஸ் போடலன்னா எப்படி? அதனால தான் லாங் டைல் போட்டை எடுத்துகிட்டு ஃபேமிலியாக நாங்கள் ஜேம்ஸ் பாண்ட் ஐலாண்டு பார்க்க கிளம்பியாச்சு. இந்த போட்டை செலக்ட் பண்ண ரீசன் என்ன அப்படின்னா, ஸ்பீட் போட் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் பம்பியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நாங்கள் இந்த போட்டை செலக்ட் பண்ணோம். இந்த போட் ரைடே ஒரு அனுபவம் தான். ஆரம்பத்தில் நம்மளை சுற்றி நிறையா மரங்கள் இருக்கும். கொஞ்சம் ட்ராவல் பண்ணி போனதுக்கப்புறம் எங்கே பார்த்தாலும் மவுண்டைன், சுற்றி ப்ளூ வாட்டர், ரம்மியமான காற்று. எப்படி இருந்தது அப்படின்னு நீங்களே பாருங்கள்.
தீம் தனன தீம் தனன தீம் தனன திரனா தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன திரனா. நடந்தால் ஆறு, எழுந்தால் அருவி, நின்றால் கடலல்லோ.
டாலு ஐலாண்ட் இந்த ஸ்பாட் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடவே கூடாது. அப்படி இங்கே என்ன இருக்குது அப்படின்னா, அந்த தெரியுது பாருங்கள் அந்த மலை, அந்த மலைக்கு அடியில் தான் நம்ம போக போகிறோம். என்னடா சொல்கிற அப்படின்னு பார்க்குறீங்களா? அந்த மலைக்கும் தண்ணிக்கும் நடுவில் தான் நம்ம போக போகிறோம். அதை தாண்டி போனால் ஒரு கேவ் ஃபார்மேஷன் இருக்கும், அதை தான் பார்க்க போகிறோம். எப்படி போக போகிறோம் அப்படின்னா, சீ கெனாவ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சின்ன படகு, அதை யூஸ் பண்ணி தான் நம்ம போக போகிறோம். சீ கெனாவை எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. தண்ணி ரொம்பவே ஆழமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
இந்த போட்லேருந்து மவுண்டெயின்ஸை பார்க்குறதுக்கு ரொம்பவே பிரம்மாண்டமாக இருந்தது. எப்படிரா இந்த மவுண்டெயினுக்கும் தண்ணிக்கும் நடுவில் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னு ஆச்சரியமாக இருந்தது. அதையும் தாண்டி ரொம்ப பயமாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். நாங்கள் எங்களுக்கு முன்னாடி இருந்த டூரிஸ்ட்லாம் எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு வேடிக்கை பார்த்துட்டே போயிட்டு இருந்தோம். சில பேர்கிட்ட கேட்கவும் செஞ்சோம் எப்படி இருந்தது அப்படின்னு. அவங்க எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் ட்ரை பண்ணதுக்கப்புறம் என்ன ஃபீல் பண்ணோம் அப்படின்னா, இது ஒரு life time experience, one of the best மெமரிஸ்னு தான் சொல்லணும். நீங்களும் இங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
That only prove. And this is when the moments turn to memories. And this is when the future gets so clear to see. And this is when tonight becomes a masterpiece. And this is when the moments turn to memories, memories. Deep breath in and I come alive. It's a feeling I remember for the rest of my life. So I sit back and watch the sun paint us go.
நிறையா சின்ன சின்ன கேவ்ஸ் இருந்தது. அங்கே எல்லாம் போனோம். ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். உங்கள் லைஃப் பார்ட்னர் இல்லை பிடிச்சவங்களோட போகும்போது இந்த ஸ்பாட் இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு சீனிக்காக இருக்கணும், அட்வென்ச்சராக இருக்கணும், அதே நேரத்தில் ரொமான்டிக்காக இருக்கணும் அப்படின்னா then don't miss the spot. கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. சீரியஸாகவே இந்த இடத்த விட்டு கிளம்ப மனசே இல்லை. என்ன பண்ணுறது, கிளம்பி தானே ஆகணும். நம்ம படகை டிரைவ் பண்ணுறவருக்கு நன்றிகளை சொல்லிட்டு கிளம்பியாச்சு.
Most famous spot James Bond Island. இந்த இடத்துக்கு ஏன் இப்படி பேர் வந்தது அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலில் ரிலீஸ் ஆன the man with the golden gun படத்தை இங்கே தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. அந்த படத்தில் ரோஜர் மூர் ஆக்ட் பண்ணியிருப்பார். இது ஒரு தரமான ஃபோட்டோ ஸ்பாட் அப்படின்னே சொல்லலாம். இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுறதுக்கு சரியான ஸ்பாட்டு. நாங்கள் மார்னிங் ஜேம்ஸ் பாண்ட் ஐலாண்ட் பார்த்துட்டு ஈவினிங் ஷாப்பிங் கிளம்பியாச்சு. தங்கியிருந்த ஹோட்டல் பக்கத்தில் தான் பங்களா ஸ்ட்ரீட். நைட் லைஃப்க்கு பேர் போன ஒரு இடம். ரொம்ப ஹாப்பனிங்கான ஸ்பாட். உங்களுக்கு ஷாப்பிங், ஸ்ட்ரீட் ஃபுட் ட்ரை பண்ணணுன்னா நைட் மார்க்கெட்ஸ் இருக்கும், அங்கே போங்க. டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்குள்ளே போன மாதிரி நெடுக கடையாக இருக்கும். அடித்து நாக் அவுட் பண்ண வேண்டியதான். எந்த பொருள் வாங்கினாலும் பேரம் பேசாமல் வாங்காதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, காஸ்ட் ஆஃப் லிவிங் தாய்லாந்தில் ரொம்பவே கம்மி. ஆனால் அவங்க டூரிஸ்ட் பார்த்தா நாலு மடங்கு விலை சொல்லுவாங்க. இந்த வீடியோவோட நம்ம புக்கெட் விட்டு கிளம்புறோம். அடுத்த வீடியோ பட்டாயாலேருந்து. அதை பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குறீங்க ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. Please subscribe and support. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் யாராச்சும் தாய்லாந்து ட்ராவல் பிளான் பண்ணுறாங்கன்னா நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். டாட்டா, பாய், thank you.